நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி ECLIPTA PROSTRATA வெள்ளை கரிசலாங்கண்ணியை பற்றி பார்க்க போகிறோம். மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு ஒரு செடி இருக்கும், அதே மாதிரி வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு ஒரு செடி இருக்கும். நம்ம பார்க்குறது இப்போ வெள்ளை கரிசலாங்கண்ணி. இதோட பூக்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு பட்டன் மாதிரி இருக்கும் இந்த பூக்களை பார்த்தீங்கன்னா. இதோட இலைகள் நீண்டு காணப்படும். இதோட தண்டுகள் இளம் சிவப்பு நிறமாக இருக்கும். பார்க்குறதுக்கு சிறு செடியாக இருக்கும். மழை காலங்களில் பார்த்திங்கன்னா அதிக அளவில் எல்லா இடத்துலையும் இந்த செடியை பார்க்கலாம். இதோட விடை விதைகள் பார்க்குறதுக்கு எள்ளு மாதிரி இருக்கும். சின்ன சிறுசாக சைஸ் இருக்கும். எள்ளை விட கொஞ்சம் சிறு சைஸாக இருக்கும். பார்க்குறதுக்கு நீளமாக இருக்கும், நீண்டு காணப்படும். இதை விதை மூலம் இது இனப்பெருக்கமாகும். இந்த விலைகள் விதைகள் கிடைக்கும் போது சேகரித்து வச்சுக்கிட்டு அவ்வப்பொழுது ஒரு சின்ன தொட்டியில் போட்டு வளர்த்துட்டு வந்தால் கூட இது நிறைய செடிகள் வரும், நல்ல பலனை கொடுக்கும். நண்பர்களே, அதிக அளவில் பார்த்திங்கன்னா கூந்தல் தைலங்கள் தயாரிக்கிறவங்க எல்லாம் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை எடுப்பாங்க. இதோட விதைகள் பார்க்குறீங்க நீங்கள். வெள்ளை கரிசலாங்கண்ணி சேர்த்து தான் கூந்தல் தைலங்கள் தயார் செய்வாங்க. இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியோட இலைகள் கூந்தல் வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும். அப்படி கூந்தல் தைலம் ச தயார் செய்கிறதுக்கு கொஞ்சம் பாத்திரத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டு அதோட இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியோட இலை பசையை நல்லா அரைச்சி அதை போட்டு அதோட அதிமதுர பொடி கொஞ்சம், நெல்லி வற்றல் கொஞ்சம் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு அதை நாம் நார்மலாக உபயோகப்படுத்துகிற கூந்தல் தைலத்துக்கு பதிலாக இதை தொடர்ந்து தலைக்கு தேய்ச்சிட்டு வரனால கூந்தல் நல்லா அடர்த்தியாக வளரும், முடி கொட்டுறது நிற்கும், கூந்தல் கருமையாக வளரும். நண்பர்களே, இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி செடியோட வேர் பகுதி மிகவும் மருத்துவ குணமுடையது. அதோட வேர் கிடைக்கும் போது ஒரு அஞ்சுலேருந்து பத்து கிராம் வரைக்கும் அதோட வேர் எடுத்து அதோட ஒரு அரை கரண்டி அதிமதுர பொடி சேர்த்து ஒரு கால் கரண்டி சீரகம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால இது ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய ஈரல் வீக்கத்தை சரி செய்யக்கூடியது. ஈரல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் இது ஒரு நல்ல மருந்தாகும். மஞ்சள் காமாலைக்கு இது ஒரு நல்ல மருந்து. குத்தத்தை பித்தத்தை சமம் செய்யக்கூடியது, பித்த சமனியாக இது செயல்படக்கூடியது. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. கண் சிவப்பை இது போக்கக்கூடியது. இதை வெறும் வயிற்றில் குடிக்கிறனால நல்ல பலன் கிடைக்கும்.
நண்பர்களே, சிறு குழந்தைகளுக்கு சளி இருமல் இருக்கிற டயத்தில் இந்த வெள்ளைக்கரிசலாங்கண்ணியோட இலைச்சாறு ஒரு கால் கரண்டி எடுத்துக்கலாம். இல்லாட்டினா ஒரு பத்து சொட்டு வரைக்கும் அதோட எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் தேன் கலந்து சிறு குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வரனால சளி வெளியேறும், இருமல் சரியாகும். நண்பர்களே, கரிசலாங்கண்ணியோட வெள்ளை கரிசலாங்கண்ணி ECLIPTA PROSTRATA வெள்ளை வெள்ளை கரிசலாங்கண்ணியோட இலைச்சாறு எடுத்து நெறிக்கட்டிகளில் போட்டுட்டு வரனால நெறிக்கட்டிகள் சரியாகும். வலி வீக்கம் உள்ள இடங்களில் போட்டுட்டு வரனால வலி வீக்கம் குறையும். நண்பர்களே, வெள்ளை கரிசலாங்கண்ணியோட இலை பசை ஒரு அரை கரண்டி எடுத்துக்கிட்டு, இல்லாட்டினா ஒரு பத்துலேருந்து இருபது இலைகள் எடுத்துக்கிட்டு, ஒரு ஐந்தாறு வேப்பிலை வேப்பிலையோட இலைகள் துளிர் இலைகள் எடுத்துக்கிட்டு, துளசி இலைகள் ஒரு ஐந்தாறு இலைகள் எடுத்துக்கிட்டு, கீழ்காய் நெய்யில் நெல்லியோட கீழா நெல்லின்னு சொல்லுவாங்க, பூமி ஆவலா, அந்த கீழா நெல்லியோட சமூலம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இதை எல்லாத்தையும் அரைச்சி மொத்தமாக அரைச்சி ஒரு சிறு நெல்லிக்காய் அளவு எடுத்துக்கிட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரனால மஞ்சக்காமாலை சரியாகும். கீழா நெல்லி, வேப்பிலை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, துளசி அனைத்தையும் அரைச்சி அரைச்சி ஒரு சிறு நெல்லி அளவு காலை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரனால ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வரனால மஞ்சள் காமாலை குணமாகும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் கொஞ்சம் இட்டுட்டு அதோட ஒரு ஐம்பது கிராமுக்கு மருதாணி இலைகள் சேர்த்து, ஒரு ஐம்பது கிராமுக்கு வெள்ளைக்கரிசலையினோட இலை பசையை சேர்த்து சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு தலைக்கு தேய்ச்சிட்டு வரனால இளைஞர்களுக்கு ஏற்படுகிற இளநரையை இது போக்கக்கூடியது. தலைமுடி கருப்பாக செழிப்பாக வளரும். நண்பர்களே, வெள்ளை கரிசலாங்கண்ணி அல்லது மஞ்சள் கரிசலாங்கண்ணி இலைகளை அரைச்சி பசையாக்கி அதோட நல்லெண்ணெய் சேர்த்து கலந்து ஒரு எட்டு நாள் வெயிலில் வச்சு எடுத்துக்கிட்டு அந்த எண்ணெயை வடிகட்டி வச்சுக்கிட்டு தினசரி தலைக்கு தேய்ச்சிட்டு வரனால கண்கள் குளிர்ச்சி அடையும், தலைமுடி நன்றாக வளரும். நண்பர்களே, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் முதியார் கூந்தல் சொல்லி ஒரு மூலிகை பற்றி பார்த்தோம். அதுவும் முடி வளர்ச்சிக்கு ரொம்ப உதவி செய்யக்கூடியது. அந்த முதியார் கூந்தல் அதோட சமூலத்தை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட வெள்ளை கரிசலாங்கண்ணி சமூலம் கொஞ்சம் சேர்த்து சோற்றுக்கற்றாழை சிறிது வெந்தயம் கலந்து சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை தலைக்கு தேய்ச்சிட்டு வரனால தலைமுடி நன்றாக வளரும், முடி உதிர்வு ஏற்படாது, முடி நல்ல கருப்பாக வளரும்.
நண்பர்களே, வெள்ளை கரிசலாங்கண்ணி அல்லது மஞ்சள் கரிசலாங்கண்ணி எது கிடைச்சாலும் சரி, அந்த இலைகளை எடுத்து அரைச்சி அதோட ஒரு அரை லிட்டருக்கு நல்லெண்ணெய் இட்டு சிறு தீயில காய்ச்சி அதோட அதிமதுர பொடி ஒரு பத்து கிராம் கடைசியாக சேர்த்துக்கிட்டு காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு தினசரி ஒரு ஒரு கரண்டி காலை நேரம், ஒரு கரண்டி மாலை நேரம் குடிச்சிட்டு வரனால நெஞ்சக சளியை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது, சளி இருமலை இது போக்கக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட சிறிதளவு பால் பால் சேர்த்து மஞ்சள் கரிசலாங்கண்ணியோட இலை அல்லது வெள்ளை கரிசலாங்கண்ணியோட இலை சாறை கலந்து அதோட எலுமிச்சை சாறு கொஞ்சம் கலந்து சிறு தீயில காய்ச்சி வச்சுக்கிட்டு அதை தலைக்கு தேய்ச்சிட்டு வரனால இளநரைய இது போக்கக்கூடியது. அதிக பனி காரணமாக கணனியில் அதிகம் வேலை செய்வதன் காரணமாக ஏற்படும் கண் சோர்வை இது போக்கக்கூடியது. கண்களுக்கு சோர்வை போக்கி கண்களுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. நண்பர்களே, வெள்ளை கரிசலாங்கண்ணி அல்லது மஞ்சள் கரிசலாங்கண்ணியோட இலை, வேப்பிலை, துளசி, கீழாநெல்லி, கீழ்காய் நெல்லி இது நாளையும் சம அளவு எடுத்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதோட நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால கல்லீரல் வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. பழுதுபட்ட ஈரல், மண்ணீரல், நுரையீரல் வீக்கங்களை இது சரி செய்யக்கூடியது. நுரையீரல் தொற்றை போக்கக்கூடியது. இது இது வந்து ஒரு முத்தோச சமணியாகும்.